திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி. அவர் அருளி செய்த ஊர்த்தொகை பற்றிய சிந்தனை மேற்கொண்டிருக்கிறார். அந்த பதிகத்திலே இன்றைய தினம் ஏழாவது எட்டாவது பாடல்களை சிந்திப்போம். கோவில்கள் பற்றிய சிந்தனை. இந்த பாடலிலே திருவானைக்கா என்ற அந்த தலத்தினுடைய சிறப்பை கொஞ்சம் நமக்கு அழகுபட காட்டியிருக்கின்றார். திருவண்ணாமலை என்ற அந்த தலத்தையும் சொல்ற. இப்படி தலங்களை அதிகமா காட்டலனாலும் அந்த தலங்கள்ல எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமான் அவனுடைய தன்மையையும் தலங்கள் அப்படின்னாலே எவ்வளவு சிறப்புடையவை அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த பாடல்ல உணர்த்துகின்றார். எம்பெருமான் எப்படிப்பட்டவன் என்றால் மிக எளிமையானவன், அதே சமயம் நமக்கு அருள் புரிகின்ற வகையிலே நல்ல வளமையை தருகின்றவன். அந்த வளமை அப்படிங்கிறத அவன் அணிந்திருக்கின்ற அந்த வழக்கமான அந்த மாலையிலையும் தெரியும். அது என்ன மாதிரி மாலை? கொன்றை மாலை. அதுதான் அவனுக்கு விருப்பமான மாலை. அந்த கொன்றை மாலையோடு எம்பெருமானை நாம் கண்டு நின்றோமானால் நமக்கு அவ்வளோ ஒரு வளமை கிடைக்கும். கொன்றைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு அப்படின்னா, எங்க கொன்றை இருக்கோ அந்த இடத்துல வளம் ரொம்ப இருக்கும். நல்ல மழை பெய்கிற இடத்துலதான் கொன்றையும் வரும். நீர் ரொம்ப இருக்கின்ற இடத்திலே தான் கொன்றை சிறப்பாக அங்கே பூக்கும். அப்படி அந்த கொன்றை மாலையை அவன் அணிந்திருப்பது அப்படிங்கிறது அந்த இடத்தினுடைய வளமையையும் அந்த மாதிரி எம்பெருமானை கண்டு நிற்கின்றவர்களுக்கு அவ்வளவு ஒரு வளமையை எம்பெருமான் தருவதையும் இங்கே குறிப்பாக நாம் உணரலாம். அதை இந்த முதல் அடியிலே அழகாக காட்டுகின்றார். தேனை காவல் கொண்டு விண்ட கொன்றை செழும் தாராய். விண்டன நல்ல மலர்ந்தன்னு அர்த்தம். நல்ல அழகா மலர்ந்திருக்கிறது, வழக்கமான செழும் கொன்றை. தார்னா மாலை. ஆக அந்த தேனோடு கூடியதாக மலர்ந்திருக்கின்ற கொன்றை மலரை அஹ் மாலையாக சூடியிருக்கின்ற எம்பெருமானே, வானை காவல் கொண்டு நின்றார் அரியா நெறியானே. அதையும் சேர்த்து சொல்ற. ஏன்னா இந்த மண்ணுக்குத்தான் இந்த கொன்றை அவ்வளவு ஒரு சிறப்பு. இங்கே எம்பெருமான் அவ்வளவு வளத்தை தருகின்றார். காரணம், இங்கு உள்ள நாம் அவ்வளவு அன்போடு எம்பெருமானை அணுகுகின்றோம். வானுலகத்திலே இருப்பவர்களுக்கு அத்தனை இங்க மண் உலகத்திலே இருக்கிறவர்கள் அளவிற்கு அன்பு இருக்குமான்னு தெரியாது. அதை தான் இந்த இடத்துல ஒரு சின்ன குறிப்போடு உணர்த்துகின்றார். வானை காவல் கொண்டு நின்றார் அரியான் அரியானைங்கிறார். அவங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக அவன் உயர்ந்து விளங்குபவன் அல்ல.
அவன் உயர்ந்து விளங்குபவன், ஆனா அவர்களால் அறிய முடியாத வகையில் உயர்ந்து விளங்குபவன். அதைத்தான் இந்த இடத்துல உணர்த்துகிறார். வான உலகத்தை காத்து நிற்கின்ற அந்த தேவர்களால் அறிய முடியாத வகையிலே உயர்ந்து நிற்பவன் நம்முடைய பெருமான். ஆனைக்காவில் அரணே, திருவானைக்காவிலே எழுந்தருளி இருக்கின்ற அரண், அறம் வளர்த்த நாயகி ஆக அங்கே அகிலாண்டேஸ்வரியாக இருக்கிறாள். அப்ப அந்த அரண் இங்கே ஆனை திருவானைக்காவிலே அஹ் அவ்வளவு ஒரு அருளை பொழிந்து கொண்டிருக்கின்ற தன்மையை அரணே பரனே என்றெல்லாம் நமக்கு காட்டுகின்றார். ஆஹ் அதோ அதே போல அண்ணாமலையான் இந்த உடம்பு இல்லையா, இந்த இந்த உடம்பிலே இருந்து அருள் புரிவது மட்டும் இல்லாமல் இந்த உடம்பை கடந்தும் நமக்கு அருள் செய்கின்ற தன்மையை உடையவன் எம்பெருமான். அதனாலதான் இந்த உடம்ப ஓம்புதலை விட்டு விட்டு அதனை தாண்டி எம்பெருமானை அறிந்து உகந்து நிற்கிறார்கள் அருளாளர்கள். நம்மெல்லாம் நமக்கெல்லாம் இந்த உடம்புக்குள்ள இருக்கிறதே ஒழுங்கா, உடம்பை வைத்து கொண்டே ஒழுங்கா அனுபவிக்க தெரியல. ஆனா அருளாளர்கள் எல்லாம் இந்த உடம்பை ஒரு பெரிதாக பொருட்டாக வைக்காமல் இதனை விட்டு விடுத்து இதனை கடந்து எம்பெருமானை உணர்ந்து அங்கே உகந்து நிற்கிறார்கள். அதற்கு அருள் புரிந்து நிற்கின்றவன் அண்ணாமலையான். அதை இந்த இடத்துல நமக்கு உணர்த்துகின்றார். அண்ணாமலையானே ஊனை காவல் விட்டு உன்னை உகப்பார் உணர்வாரே. அண்ணாமலையானே உன்னை உகப்பவர்கள் அங்கே உணர்வுடையவர்கள், உன்னை உணர்பவர்கள் நல்ல உகப்பு உடையவர்கள் என்ற அந்த பொருள்பட மிக அழகாக காட்டியிருக்கின்றார். ஆக எம்பெருமானை இந்த உடம்பை கடந்து நாம் உணர்ந்து நிற்கின்ற பொழுது அத்தனை ஒரு இன்பத்தை மகிழ்ச்சியை அள்ளி தருகின்றான் என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. ஆக ரொம்ப அந்த சந்தம் அமைந்த ஒரு அருமையான பாடல். தேனை காவல் கொண்டு விண்ட கொன்றை செழுந்தாராய், வானை காவல் கொண்டு நின்றார் அரியான் எரியானே, ஆனை காவில் அரணே பரணே அண்ணாமலையானே, ஊனை காவல் கைவிட்டு உன்னை உகப்பார் உணர்வாரே என்று ரொம்ப சந்தத்தோடு அமைந்த இந்த பாடலை தொடர்ந்து எட்டாவது பாடலிலே ஆஹ் இறைவன் பல தலங்களிலே எழுந்தருளி அருள் செய்கின்ற தன்மையும், தன்னை வந்து வந்து அவ் அவ்வளவு ஒவ்வொரு இடத்திலும் தனக்கு உணர்த்தி உணர்த்தி அருள் செய்த தன்மையையும் அனுபவத்தோடு பாடியிருக்கின்றார். எடுத்த உடனே திருத்தி சுடரேங்கிறார். திருத்துருத்தி திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனேன்னு நம்ம அப் மணிவாசகர் பாடுவார். அந்த தூ அதாவது ஒரு ஆற்றிலே ஒரு இடம் மட்டும் அப்படி துருத்தி நிற்கின்றது, மணல் மேனோ மண் மண் மேடோடு, அதனால்தான் அதுக்கு துருத்தின்னு பேர். அப்படிப்பட்ட தலம் அது.
ஆஹ் அங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு மிக அருமையான ஒரு அருளை தந்திருக்கிறார். மின்னுமா மேகங்கள் ஆஹ் என்ற அந்த பதிகத்தின் வழி அவர் நோ உடம்பிலே இருந்த ஒரு நோயையும் நீக்கி அருளியிருக்கிறார். அப்படி திருத்தி சு துருத்தி சுடரே நெய்த்தானத்தாய். நெய்த்தானம் இது திருவையாறை ஒட்டி இருக்கிற அந்த ஏழு ஊர்களிலே ஒன்று. ஆஹ் அங்கே நெய்னா அன்பு, அன்பை இடமாக கொண்டவன் அப்படிங்கிற அந்த பொருள் நமக்கு அங்க உணர்த்தப்படுகிறது. அதுல ஞானசம்பந்தருடைய தேவாரத்துல இது அப்படியே அருமையாக காட்டப்பட்டு இருக்கும். உருகும், நெய்யினா உருகும், அன்புதான், அன்புனால் தான் மனம் உருகும். அதை உணர்த்துவதுதான் இந்த நெய்த்தானம்ங்கிறது. ஆஹ் அது ஒரு இன்னொரு பக்கம் நெய் அப்படிங்கிற அந்த பொருளையும் அங்கே காட்டிக்கொண்டு நிற்கிறது. இருக்கட்டும், உருகுதல் உடையது தானே, அதிலே சிறப்பு உண்டு. சொல்லாய் கல்லாலா, இந்த கல்லால மரத்தின் கீழே எம்பெருமான் எப்படி அமர்ந்திருக்கிறான் அப்படின்னா சொல் வடிவில எழுந்தருளி இருக்கிறான். இப்ப இது எவ்வளவு சிறப்பு பாருங்க. சொல் அப்படிங்கிறது சுத்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்ச பொருள்கள் அப்படிங்கிறதுலே சொல் பிரபஞ்சம் பொருள் பிரபஞ்சம்னு இருக்கு இல்லையா, அதுல சொல் பிரபஞ்சம் ரொம்ப சிறப்புடையது. அந்த சொல்லாக கல்லால மரத்திலே மரத்தின் கீழே இருந்து இறைவன் அருள் செய்கின்றான். அதான் சொல்லாய் கல்லாலா என்று காட்டி பருத்தி நியமத்து உறைவாய்ங்கிறார். இது வந்து எதுகைக்காக அமைக்கப்பட்டதுதானே ஒழிய பரிதி நியமம், பரிதி நியமம் அப்படிங்கிறது வந்து ஒரு தலம், அங்கே சூரியன் வழிபட்ட சிறப்புடையது அப்படிங்கிற வகையிலே அது ரொம்ப நமக்கு ஒரு முக்கியமான தலமாக அமைகிறது. பரிதி நியமம், அந்த பரிதி நியமத்தில் உறைபவனே. அது மட்டுமா, வெயிலாய் பலவாய் காற்றாய் எப்படி அவன் எம்பெருமான் பஞ்ச பூதங்களிலும் நிறைந்திருக்கின்ற தன்மையை இங்க உணர்த்துகின்றார் இல்லையா. அட்டமூர்த்தியாக இருப்பவன் அல்லையா அல்லவா எம்பெருமான். சூரிய சந்திரனாகவும் அத்தனை உயிர்களையும் இடமாக கொண்டதோடு பஞ்ச பூதங்களையும் இடமாக கொண்டிருக்கின்றார். அதை உணர்த்துகிற போது வெயிலாய் காற்றாய் பலவாய் அவன் எழுந்தருளி இருந்து அருள் செய்கின்ற அந்த தன்மையோடு திருத்தி திருத்தி வந்து என் சிந்தையிடம் கொண்ட கைலாயாங்கிறார். என்னுடைய மனத்தில மீண்டும் மீண்டும் அவனை திருத்துகின்ற. என்னது திருத்துதல் அப்படின்னு சொன்னா அந்த எம்பெருமான் உணர்த்துகின்றார்.
அதுதான் சித்தவோட மடத்திலே படுத்திருக்கிற போது தலையில கொண்டு வந்து காலை வச்சு திருவடி தீட்சை கொடுக்கறதுக்காகவே வந்த. அங்க முதல்ல இவரை அறியாமல் இருந்த தன்மையையும் பின்னர் காட்டிய தன்மையையும் இப்படி ஒவ்வொரு இடத்திலும் இறைவன் தனக்கு அருள் செய்த திறத்தை எல்லாம் நினைத்து நினைத்து என்னை திருத்தி ஆட் ஆட்கொண்டவன் அல்லவா நீ. முதலிலே அங்கே ஓலை காட்டி ஆட்கொள்கின்ற போதும் மறவா மறந்திருந்த என்னை மறவாதிருக்கும்படி செய்த அந்த தன்மையை உணர்த்துகின்ற, தான் உணர்ந்து நின்றதை இங்க காட்டுகிறார். இதைத்தான் திருத்தி திருத்தி வந்து என் சிந்தையிடம் கொண்ட கைலாயா என்று, கைலாயத்தவனே எல்லா தலங்களிலும் எழுந்தருளி இருப்பவன் என்ற அந்த ஒரு சின்ன குறிப்பையும் சொல்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயத்திலிருந்து இந்த மண் மண்ணுக்கு வந்தவர். அந்த கைலாயத்தை இறைவனுடைய ஆணையின் வண்ணம் வந்தவர் இல்லையா? இந்த மா தவம் செய்த தென் திசை வாழ்ந்திட தீதில்லா திருத்தொண்ட தொகை தர வந்தவர். அப்படிப்பட்ட அந்த அவருடைய அந்த கைலாய எண்ணம். அதோட அப்பர் சுவாமிகள் சொல்லுகிற பொழுது ஆஹ் கைலாயநாதனே கண்டேனேங்கிறதான் இல்லையா? அப்படித்தானே அவர் சொல்றார். எல்லா தலங்களிலும் கைலாயநாதனை கண்டேன் அப்படிங்கிற மாதிரிதான் அவரும் காட்டுவார். அப்படி இவரும் கைலாயா என்று காட்டி அருத்தித்து உன்னை அடைந்தார் ஆஹ் வினைகள் அகல அருளாயேங்கிறார். யார் உன்னை ரொம்ப அருத்தினா இந்த இடத்துல அன்பு செய்துன்னு அர்த்தம். ரொம்ப அன்போடு யார் ஒருவர் வந்து உன்னை நினைக்கிறார்களோ, உன்னையே நினைந்து அன்பு செய்கின்ற அடியார்கள் அவர்களுடைய வினையை முழுவதையும் நீக்கி விடுவான் எம்பெருமான். அதை அவ்வாறு நீக்கி அருள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பொருட்டு இல்லையா, அடியார்களினுடைய வினையை நீக்குவாயாக என்று கேட்டு அருளுகின்ற வகையில் இந்த பதிகத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார். இப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தந்த இந்த பதிகம் நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமைவது. அவருடைய வழியிலே நின்று நாமும் தலம் தலமாக சென்று வழிபாடு செய்வோம். தலங்களை நினைவுறுத்தும் என்ற பதிகத்தையும் சொல்லுவோம். திருச்சிற்றம்பலம்.